Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குழம்பு ரெசிபி ரொம்பவே டேஸ்டான குழம்புங்க. இந்த குழம்பு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டேயும் கண்டிப்பாக பாராட்டு வாங்குறது நிச்சயம். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது போல் ஒரு சட்டி எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டுங்க. இந்த குழம்பு நீங்கள் நல்லெண்ணெயில் கூட செய்யலாம், அதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு இது போல் மிளகு தக்காளி பழம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க, அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா க தண்ணியில் போட்டு கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ட்ரையாக சேர்த்துருக்குறேங்க. எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த காயை நம்ம எந்த அளவு வதக்கி விடுறோமோ அந்த அளவு தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் எண்ணெயில் போட்டதையும் எடுத்துடக்கூடாது. இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயாவது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுலாங்க. ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணுங்க காய், அந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா காய் நல்லா எண்ணெயில் வெந்து வந்துருங்க. அப்போ இந்த காயோட கசப்பு தன்மை அவ்வளோக்கா இருக்காது, டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த பழத்தை வச்சு நம்ம ஏற்கனவே ஒரு சட்னி ரெசிபி கூட போட்டிருக்கிறேங்க, அதுவும் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது போல் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு கலரெல்லாம் நல்லா லைட்டாக சேஞ்ச் ஆகணுங்க. பாருங்கள், இது போல் இந்த அளவு வறுத்தா போதும். இப்போ நம்ம இந்த காயை மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். காயெல்லாம் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா காய் மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாங்க. எடுத்து வச்சுட்டு திருப்பியும் அதே சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே சேர்த்த எண்ணெயும் அதில் கொஞ்சம் இருக்குது, அதனால் இப்போ ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா எண்ணெய் காஞ்சி வரட்டுங்க. ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அதுக்கு பிறகு ஒரு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு சேர்த்துருக்குறேங்க. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இந்த குழம்ப பிகினர்ஸ் பேச்சுலர்ஸ் கூட சீக்கிரமாக சட்டுன்னு சிம்பிளாக முடிச்சிடலாங்க. இது போல் ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க.
இது போல் நல்லா வதங்கினதுக்கு பிறகு பழுத்த தக்காளியாக மூணு தக்காளி நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிறேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ரொம்ப நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். மூணு தக்காளி அளவு மிக்சியில் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கலாங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்குறேங்க. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் காரத்துக்காக சேர்த்துருக்குறோம். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. மிளகாய்த்தூளோட அளவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்குறேங்க. அந்த புளி தண்ணியும் இதுலேயே சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே தக்காளியும் சேர்த்துருக்குறோம். நீங்கள் புளி அளவு அதிகமாக சேர்க்க வேண்டாம். சின்ன லெமன் சைஸ் அளவு அல்லது பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்திங்கனாவே ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கனாலும் இந்த குழம்பு ரொம்ப புளிப்பாயிருங்க. அதுக்கு பிறகு நம்ம வறுத்து வச்ச மிளகு தக்காளி காய் இதில் சேர்த்துக்கலாங்க. இது போல் இந்த காய் சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இது போல் நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு இந்த குழம்பு கொஞ்சம் அளவு கெட்டியாச்சுன்னா போதுங்க. நம்ம ஏற்கனவே எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருக்குறோம். இது சீக்கிரமாகவே வெந்து வந்துருங்க இந்த காய். இந்த குழம்போட டேஸ்ட்டு வத்தல் குழம்பு போல் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்த பிறகு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு, காய் வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு இட்லி, தோசை, முக்கியமாக ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த குழம்பு ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் Nandhu Papa கிச்சனை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.